கொள்கிறார். உயிரை கொடுப்பதற்கு தயாராகிறார். ஏன்? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, சுவர்க்கம் அது உண்மை என்று அவர் நம்பினார். எனவே அவர் உயிரை கொடுப்பதற்கு தயாராகிறார். உஹது யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலை முஸ்லிம்களுக்கு உருவாகின்றது. பின்பக்கத்தால் வந்த எதிரிகள் எதிர்பாராத விதமாக வெற்றி களிப்பில் இருந்த முஸ்லிம்களை தாக்கி விடுகிறார்கள். முஸ்லிம்கள் தடுமாறி போகிறார்கள், சிதறி ஓடுகிறார்கள். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்களோ என்கிற ஒரு செய்தியும் மக்கள் மத்தியிலே பரப்பப்படுகிறது. அதிலே அல்லாஹ்வுடைய தூதரின் கடைவாய்ப்பற்கள் உடைக்கப்பட்டன, கன்னத்தில் காயம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த நேரத்திலே அனஸ் இப்னு நத்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலிருந்து மிக வேகமாக உஹதை நோக்கி செல்கிறார். இடையிலே அவரை சந்தித்த ஒரு நபித்தோழர், இவ்வளவு வேகமாக எங்கே செல்கிற செல்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொல்கிறார், இன்னி லஅஜிது ரீஹல் ஜன்னதி தூன உஹத், சுவர்க்கத்தின் வாடை உஹதுக்கு பக்கத்திலே வீசுவதை நான் உணர்கிறேன் என்றார். போய் போராடுகிறார். போராடி கொலை செய்யப்பட்டு விட்டார், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். அங்கே ஷஹீதாக்கப்பட்ட முஸ்லிம்களை அடையாளம் காணுகிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஜனாசா இருக்கிறது, யாருடையது என்று தெரியவில்லை. அனஸ் இப்னு நத்ர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரி அங்கே வந்து நிற்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது யார் என்று பார் என்று. அவர் பார்க்கிறார், அடையாளம் காண முடியவில்லை. அந்த அளவுக்கு உடம்பிலே எண்பதுக்கு மேற்பட்ட வெட்டு காயங்களும் அம்பு காயங்களும் இருந்தன. அவ்வளவையும் சகித்து கொண்டு அவர் போராடினார். கடைசியில் அவருடைய பெருவிரலில் ஒரு வித்தியாசமான அடையாளம் இருந்தது. அந்த அடையாளத்தை வைத்து இவர்தான் அனஸ் என்று அவருடைய சகோதரரை அடையாளம் கண்டு கொண்டார். இப்ப சுவர்க்கம் உண்மை, இதை அடைந்து கொள்வதற்குரிய வழி எதுவாக இருந்தாலும் அதை செய்வதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய மனச்சாட்சிகளிடத்திலே கேளுங்கள், அப்படி நம்மால் முடியுமா? சாதாரணமாக சின்ன பிரச்சனைகளை கூட விட்டு கொடுக்க முடியாத ஒரு மனோநிலையில் தான் நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம். சொர்க்கம் என்று நிறைய பேசுவோம். ஒருவர் ஒருவருக்கு நான் அநீதி இழைத்து விட்டேன், அந்த சகோதரர் வந்து என்னை மன்னிக்க என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறார். அவரை மன்னிக்க முடியாத ஒரு மனோநிலையோடு தான் சொர்க்கத்தை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
சுவர்க்கத்தை பற்றி நிறைய பேசுகிறேன், அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னால் என்னால் முடிவதில்லை. ஏதாவது கொஞ்சம் சமூகத்தை ஏமாற்றுவதற்காக அல்லது வந்தவர்கள் ஏதாவது நினைத்து விடுவார்களோ என்பதற்காக வேண்டி கொடுக்கிற நிலையில் இருக்கிறோம். தர்மம் என்பதை விட கடமையாக்கப்பட்ட ஜக்காத் இது சரியான முறையில் கணக்கு பார்த்து மக்களால் கொடுக்கப்படுகிறதா என்று கேட்டால் சுவர்க்கத்தை நம்பிய நிறைய மக்கள் அப்படி செய்வதில்லை. தொழுகையுடைய விஷயத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். தொழுகையாளிதான், ஃபஜ்ர் தொழுகை இருக்காது. ஏதாவது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டால் அந்த ஃபங்க்ஷன் முடியும் வரைக்கும் உள்ள தொழுகை கிடையாது. பயணம் சென்று விட்டால் தொழுகை கிடையாது. நோயாளியாக இருந்து விட்டால் அல்லது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு விட்டால் தொழுகை கிடையாது. ஆனால் பேசும் போதெல்லாம் சுவர்க்கத்தை பற்றி பேசுவார். என்னுடைய இறுதி இலக்கு சுவர்க்கம் என்பார். அல்லாஹ்விடத்திலே போய் யா அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தை தந்துவிடு என்று துவாவும் செய்வார். ஆனால் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறதோ அதை செய்வதற்கு இவர் தயாராக இல்லை. ஆனால் உலகத்தில் உள்ள ஒரு லாபத்தை அடைந்து கொள்வதற்காக எதுவும் செய்வார். ஹலாலான வழியிலும் செய்வார், ஹராமான வழியிலும் செய்வார். சில நேரங்களில் கடுமையாக ரிஸ்க்கும் எடுப்பார். உயிரை கூட பணயம் வைத்து ஒரு தொழிலை செய்தால் மிக பெரும் மிக அதிகமான லாபம் கிடைக்கும் என்று சொன்னால் அதை செய்வதற்கும் தயாராகி விடுவார். ஏனென்றால் இந்த பணத்தை கண்ணால் பார்க்க முடிகிறது, இதில் வருகிற லாபத்தை நேரடியாக அனுபவிக்க முடிகிறது, இதிலே கிடைக்கிற சுகம் இன்பம் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது, இதை நேரடியாக பார்க்கிறார். ஆனால் சுவர்க்கத்து இன்பத்தை அப்படி அவரால் இதுவரை பார்க்க முடியவில்லை, நம்பவும் இல்லை. அதனால் சுவர்க்க விஷயத்தில் அவர் ஒரு பலவீனமான போக்கை கடைபிடிக்கிறார். இந்த சுவர்க்கம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார், சஹாபாக்கள் போட்டி போட்டுக் கொள்வார்கள். தபூக்குக்காக ஏற்பாடு செய்கிறார்கள். தபூக் என்பது அந்த நிகழ்வு, யுத்தம் நடைபெறவில்லை. ஆனால் தபூக்கை நோக்கி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். அவர்களுக்கு தகவல் கிடைக்கிறது, இஸ்லாத்தின் எதிரிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து மதீனாவை தாக்குவதற்கு திட்டமிடுகிறார்கள். எதிரிகள் என்று சொல்லும் போது குறிப்பாக ரோம், ஏனைய பகுதிகளில் இருக்கிற எல்லா எதிரிகளும் சேர்ந்து அவர்களை தாக்க வரப்போகிறார்கள் என்கிற செய்தி கிடைத்ததும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக மஷூரா செய்துவிட்டு, நாம் மதீனாவுக்குள் இருக்கக்கூடாது, மதீனாவை விட்டு வெளியே சென்றால் வழியில் வைத்து அவர்களை நாம் எதிர்கொள்ளலாம் என்று ஏற்பாடு செய்கிறார்கள். ஆனால் இந்த ஏற்பாடு செய்யும் போதுள்ள சிச்சுவேஷன் எப்படி என்றால், கடுமையான கோடை, கடும் உஷ்ணம். உங்களுக்கு தெரியும், அரேபியாவிலே இப்போது இந்த வளர்ச்சி அடைந்து மரங்கள் எல்லாம் நாட்டப்பட்ட இந்த காலத்திலே இருக்கிற அந்த உஷ்ணத்தை கூட நம்மால் தாங்க முடியாது. அந்த காலத்திலே மரங்கள் கிடையாது. அப்படியான அந்த உஷ்ணமான கடும் கோடை காலம் ஒன்று. இரண்டாவதாக அதுதான் பேரிச்சம்பழம் அறுவடை செய்கிற காலம். மதீனாவில் இருந்த மக்களுடைய பிரதானமான தொழில் பேரிச்சம்பழம் தான். இப்ப பேரிச்சம்பழம் அறுவடை செய்கிற காலம். இந்த நேரத்தில் ஒரு யுத்தத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதிலும் பெருந்திரளான மக்கள் கலந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து கிடைத்த வஹீயின் அடிப்படையில் அந்த மக்களுக்கு சொன்னார்கள், மன் ஜஹஸ ஜெய்ஷல் உஸ்ரதி ஃபலஹுல் ஜன்னா. இந்த இக்கட்டான நேரத்திலே தயார் செய்யப்படுகின்ற இந்த படைக்கு யாரெல்லாம் ஏற்பாடுகள் செய்கிறார்களோ, ஒத்துழைப்பு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சுவர்க்கம் என்று சொன்னார்கள். ஒரு இக்கட்டான நேரத்தில் அனுப்பப்படுகிற இந்த படையை தயார் செய்வதற்கு யாரெல்லாம் ஒத்துழைப்பு தருகிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் என்றார்கள். அந்த யுத்தத்திற்கு சுமார் முப்பதாயிரம் சஹாபாக்கள் பேர் கொடுத்தார்கள். சகோதர சகோதரிகளே, முப்பதாயிரம் சஹாபாக்கள் வெயில் என்றும் பார்க்காமல், கடுமையான சூடு என்றும் பார்க்காமல், அவர்கள் உங்களுக்கு தெரியும், பேரிச்சம்பழம் டைமுக்கு அறுவடை செய்யாவிட்டால் அது ஒட்டகத்திற்குத்தான் உணவாக மாறும், சாப்பிட முடியாது. அந்த பேரிச்சம்பழங்கள் அவர்களுடைய பிரதானமான வருமானத்தையும் கைவிட்டு விட்டு அனைவருமே சுமார் முப்பதாயிரம் சஹாபாக்கள் பேர் கொடுக்கிறார்கள். இந்த முப்பதாயிரம் சஹாபாக்களும் தபூக்கை அடைவதென்றால், தபூக் கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடியது மதீனாவிலிருந்து. அவ்வளவு தூரம் செல்வதென்றால் பல நாட்கள் எடுக்கும். அங்கே நிற்கிற நாட்களில் செலவுக்கு பணம் தேவை. இந்த ஏற்பாடும் தேவையாக இருக்கிறது. சதக்காவை தூண்டுகிறார்கள். சுவர்க்கம் கிடைக்கும் என்ற அந்த அழைப்போடு சொல்லும் போது முதலாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வீட்டுக்குள் செல்கிறார். வந்து அல்லாஹ்வுடைய தூதரின் மடியிலே ஆயிரம் தங்க காசுகளை கொட்டுகிறார். இப்படி கொண்டு வந்து ஆயிரம் தங்க காசுகளை போடும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா பர்ர இப்னு அஃபான் மா ஃபஅல். உஸ்மான் இப்னு அஃபான் இதற்கு பிறகு எது செய்தாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு சுவர்க்கம் கன்ஃபார்ம் என்றார்கள். சஹாபாக்கள் போட்டி போட்டு கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். பொதுவாக முனாஃபிக்குகள் இருந்து கொண்டு அதை கேலி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சஹாபாக்கள் போய் போட்டி போட்டு கொண்டு வருகிறார்கள். வீட்டுக்குள் இருந்தவற்றை எல்லாம் கொண்டு வருகிறார்கள். சில சஹாபாக்கள் அவர்கள் வீட்டுக்குள்ள போய் தேடுறாங்க, ஒரு அள்ளு ஈச்சம்பழம் தான் இருக்கிறது. அந்த பேரிச்சம்பழங்களை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். இப்படி இருக்கும் போது ஒரு நபித்தோழர் வருகிறார். மக்கள் கூட்டமாக நிற்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், இந்த யுத்தத்திற்காக ஏதாவது கொடுத்து சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என்னிடம் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை, எனவே இந்த யுத்தத்திற்காக என்னுடைய மானத்தை தர்மம் செய்கிறேன் என்றார். அதாவது மானத்தை தர்மம் செய்வதென்றால் அர்த்தம், யாராவது அவருக்கு அநீதி இழைத்திருந்தால் அவர்களை நான் மறுமையிலே பழி தீர்க்க மாட்டேன், மன்னித்து விடுகிறேன் என்று சொன்னார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சற்று தாமதித்து கேட்டார்கள், மானத்தை தர்மம் செய்தவர் எங்கே என்று கேட்டார்கள். அவர் பயந்து போய் வருகிறார், ஏதோ தப்பு செய்து விட்டோமோ, நாம் பிழையான ஒரு முடிவெடுத்து விட்டோமோ என்று பயந்து கொண்டு வரும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொன்னார்கள், நீ செய்த தர்மத்தை ஏழு வானங்களுக்கு மேலிருந்து அல்லாஹ் கபூல் செய்து விட்டான் என்றார்கள். இப்படி அந்த சஹாபாக்கள் சுவர்க்கம் என்று அழைத்த உடனே சுவர்க்கத்திற்காக வேண்டி எதுவும் செய்வதற்கு தயாரானார்கள். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சுவர்க்கத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும், சுவர்க்கத்திற்குரிய வழி எது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் சுவர்க்கம் என்பது உண்மை என்பதையும், சுவர்க்கத்தில் உள்ள இன்பங்கள் எல்லாம் நிரந்தரமானவை என்பதையும் எந்த விதமான சந்தேகங்களுக்கும் அப்பால் நாம் ஈமான் கொள்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கால அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் வ அன்ன ஈசா அப்துல்லாஹி வ ரசூலுஹு வ கலிமத்துஹு அல்காஹா இலா மர்யம் வ அன்னல் ஜன்னத ஹக்குன் வன் நார ஹக்குன் அத்ஹலஹு அல்லாஹுல் ஜன்னத அலா மா கான மினல் அமல். யார் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியான உண்மையான கடவுள் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்றும் அவனுடைய அடியார் என்றும் சாட்சி சொல்லி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்றும் அல்லாஹுடைய அடியார் என்றும் அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் போட்ட ஒரு வார்த்தை என்றும் ஈமான் கொண்டு, சுவர்க்கம் உண்மையானது நரகம் உண்மையானது என்று ஈமான் கொண்டு நடப்பாராக இருந்தால் அவருடைய அமலுக்கு ஏற்ப அல்லாஹ் அவரை சுவர்க்கத்தில் நுழையச் செய்வான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப சுவர்க்கம் உண்மை என்று ஈமான் கொள்ள வேண்டும். சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு முன்னால் என்னை நீங்கள் பார்க்கிறீர்கள், எந்த டவுட்டும் கிடையாது. நான் ஒருவர் நிற்கிறேன் என்பதில் ஒரு கடுகளவு சந்தேகமும் உங்களுக்கு இல்லை. இதைவிட அதிகமாக சுவர்க்கம் என்பது உண்மையான